ஹாய் மக்களே, வணக்கம். நான் தாங்க GKR குரூப்ஸ்லேருந்து அகிலா பேசுகிறேன். நாம் இந்த வீடியோவில் ஸ்ரீசைலம் ஜோதிர்லிங்கம், காளஹஸ்தி, அகோபிலம் நவநரசிம்மரை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல் நாள் இரவு 7 மணிக்கு திருச்சி தான் நம்ம கிளம்புறோம். எட்டாம் நாள் காலை காணிப்பாக்கம் சென்று விநாயகரை தரிசனம் செய்து முடித்த பிறகு அகோபிலம் சென்று நவநரசிம்மரை தரிசித்து இரவு அகோபிலத்தில் தங்குகிறோம். மூன்றாம் நாள் காலை யாகண்டி சென்று உமா மகேஸ்வரரை தரிசனம் செய்து பின் மகாநந்தியை தரிசித்து ஸ்ரீசைலம் சென்று தங்குகிறோம். நான்காம் நாள் காலை ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை தரிசனத்து காளஹஸ்தி வந்து தங்குகிறோம். ஐந்தாம் நாள் காலை நாகாலாபுரம், சுருட்டப்பள்ளி, திருவாலங்காடு தரிசித்து திருத்தணி முருகனை தரிசித்து பின் திருத்தணியில் இரவு தங்குகிறோம். ஆறாம் நாள் சோளிங்கர், தென்னங்கூர், அச்சிதப்பாக்கம் விநாயகரை தரிசித்து பின் திருச்சி வந்தடைகிறோம். இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள ஒரு நபருக்கு ரூபாய் 6500 மட்டுமே. 5 நாள் உணவு, தங்குமிடம், ஹால் வசதி, நான் ஏசி பஸ் உட்பட ஒரு நபருக்கு 6500 மட்டுமே. மேலும் விவரம் அறிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9791763143. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க.